காலையில எழுந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் எவ்வளவு அவிவிசுவாசமான காரியங்கள் உங்களை சூழ்ந்து வந்து கொண்டு இருக்குது பாருங்களேன். நீங்க டிவியை திறங்க, நீங்க பேப்பரை பாருங்க, நீங்க அக்கம் பக்கத்து வீட்டுல போய் வாயை கொடுத்து பேசி பாருங்க, யாருடைய வாயிலிருந்தும் ஒரு விசுவாசமான வார்த்தைகள் வராது. உங்களை மனமடிவாக்கி உங்களை விசுவாசத்துல விழுந்து போக செய்யக்கூடிய வார்த்தைகளை பேசுவதற்காகத்தான் உலகம் வாய்களை திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனா நான் ரட்சிக்கப்பட்டு தான் இருப்பேன், நான் தேவ சபையில வந்து தேவனை ஆராதித்துக் கொண்டு தான் இருக்கிறேன். பேசுற நானும் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். அவிவிசுவாசமான சூழ்நிலைகளில நாம விழுந்து போகாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மை தூக்கி எடுக்கிறவராக இருக்கிறார். நம்ம ஒரு பிரச்சனைகள் மத்தியில் நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கும் பொழுது, ஒரு சூழ்நிலையில் நம்ம விழுந்து கொண்டு போயிருக்கும் போது, அவிவிசுவாசமான சிந்தனைகள் நமக்குள்ள வரும்போது ஆவியானவர் சரி போனா பார்த்து சின்ன பிள்ளைங்க அப்படித்தான் இருக்கும், போக போக நல்லா போடும் என்று சொல்லிவிட மாட்டார். அவிவிசுவாசம் என்பது காலில் ஏற்பட்ட காயம், அதை நீங்க உடனே பார்த்து மருந்து போடலன்னு சொன்னா வெளியில காயம் ஆறிதான் இருக்கும், உள்ள என்ன பண்ணி கொண்டிருக்கும், புரையோடி கொண்டு இருக்கும். ஒரு நாளைக்கு காலையோ கையோ வெட்டி எடுத்தாதான் வாழ முடியும் என்ற சூழ்நிலைக்கு உங்களுக்கு என்ன உங்களையும் கொண்டு போய் தள்ளி விட்டுடும் பாருங்க. அப்ப அவிவிசுவாசம். அதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவிவிசுவாசத்தினுடைய சூழ்நிலையில இருக்கும்போது தான் அவர் தேற்றரவாளர் வந்து உங்களை என்ன பண்ணுவாரா, சகல சத்தியத்திற்குள்ளாரும். ஆமென். சகல சத்தியத்திற்குள்ளாரையும் உங்களை அவர் நடத்துகிறார். அப்ப நான் ரட்சிக்கப்பட்டு தான் இருக்கிறேன், சபையில தான் இருக்கிறேன், தேவனுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். ஆனா என்னால தேவனுக்கு கரம் நீட்ட முடியலன்னு சொன்னா நான் கையில வச்சிருக்கிறத பார்த்துன்னு இருக்கிறேன், பேங்க்ல இருக்கிறத பார்த்துன்னு இருக்கிறேன், மாசம் மாசம் வர சம்பளத்தால பார்த்து கொண்டு இருக்கிறேன். அப்ப அவிவிசுவாசம் தானுங்களா அதுவும். அப்ப அதைத்தான் சபையில இருந்தாலும் நம்ம அவிவிசுவாசத்துல விழுந்து கொண்டு இருக்கிற அந்த சூழ்நிலைகளில விசுவாசத்துல குறைந்து கொண்டு தடுமாறி நம்மளும் அந்த படுகுழியில இறங்கி கொண்டு இருக்கிற நேரத்துல பரிசுத்த ஆவியானவர் வந்து நமக்குள்ள விசுவாச வார்த்தைகளை சொல்லி நம்மை பலப்படுத்தி, நம்மை உற்சாகப்படுத்தி, நம்மை மறுபடியும் தூக்கி எடுத்து நம்மை இழந்து போன அந்த ஸ்தானத்துல நிற்க வைக்கிற பிரதான வேலையை அவர் செய்கிறார். பரிசுத்த ஆவியானவர் மாத்திரம் இன்றைக்கு பூமியில நம்மோடு கூட இல்லைன்னு சொன்னா நாம் அத்தனை பேரும் விசுவாசத்துல விழுந்து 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 என்றைக்கும் அவிவிசுவாசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கல நம்ம இருந்து கொண்டு இருப்போம். எத்தனை அவிவிசுவாசமான காரியங்கள் உங்களை வந்து தாக்குது பாருங்க. காலையில எழுந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் எவ்வளவு அவிவிசுவாசமான காரியங்கள் உங்களை சூழ்ந்து வந்து கொண்டு இருக்குது பாருங்களேன். நீங்க டிவியை திறங்க, நீங்க பேப்பரை பாருங்க, நீங்க அக்கம் பக்கத்து வீட்டுல போய் வாயை கொடுத்து பேசி பாருங்க, யாருடைய வாயிலிருந்தும் ஒரு விசுவாசமான வார்த்தைகள் வராது. உங்களை மனமடிவாக்கி உங்களை விசுவாசத்துல விழுந்து போக செய்யக்கூடிய வார்த்தைகளை பேசுவதற்காகத்தான் உலகம் வாய்களை திறந்து வைத்துக் கொண்டு இருக்கிறது.
ஆனா நான் ரட்சிக்கப்பட்டு தான் இருப்பேன். நான் தேவ சபையில வந்து தேவனை ஆராதித்து கொண்டு தான் இருக்கிறேன். பேசுற நானும் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். அவிவிசுவாசமான சூழ்நிலைகளில நாம விழுந்து போகாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மை தூக்கி எடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம ஒரு பிரச்சனைகள் மத்தியில் நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கும் பொழுது, ஒரு சூழ்நிலையில் நம்ம விழுந்து கொண்டு போயிருக்கும் போது, அவிவிசுவாசமான சிந்தனைகள் நமக்குள்ள வரும்பொழுது ஆவியானவர் சரி போனா பார்த்து சின்ன பிள்ளைங்க அப்படிதான் இருக்கும், போக போக நல்லா போயிடும் என்று சொல்லி விட மாட்டார். அவிவிசுவாசம் என்பது காலில் ஏற்பட்ட காயம், அதை நீங்க உடனே பார்த்து மருந்து போடலன்னு சொன்னா வெளியில காயம் ஆறிதான் இருக்கும், உள்ள என்ன பண்ணி கொண்டு இருக்கும்? புரையோடி கொண்டு இருக்கும். ஒரு நாளைக்கு காலையோ கையோ வெட்டி எடுத்தாதான் வாழ முடியும் என்ற சூழ்நிலைக்கு உங்களுக்கு என்ன உங்களையும் கொண்டு போய் தள்ளி விட்டுடும் பாருங்க. அப்ப அவிவிசுவாசம். அதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவிவிசுவாசத்தினுடைய சூழ்நிலையில இருக்கும்போது தான் அவர் தேற்றரவாளர் வந்து உங்களை என்ன பண்ணுவாராம்? சகல சத்தியத்திற்குள்ளாராம். ஆமென். சகல சத்தியத்திற்குள்ளாரையும் உங்களை அவர் நடத்துகிறார்.